அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். இந்த பதிவு எல்லாருக்கும் தெரிந்து வைத்திருக்கணும். அதற்கு கடவுள் இன்னைக்கு தான் அந்த அனுகிரகத்தை கொடுத்திருக்கிறார். மனித வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் யாருக்கு தர்மம் பண்ணணும், யாருக்கு கர்மம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மனித. தர்மம்னா என்னது, தர்மம்னா என்னது, கர்மம்னா என்னதுங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களை ஸ்திரத்தன்மைப்படுத்திக்கிட முடியும். தர்மம் என்பது யாரும் கேட்காமலே நாமளா போய் கொடுக்கறது தான் தர்மம். யாரும் நம்மகிட்ட கேட்கக்கூடாது. கேட்காம நம்மளா போய் இந்தாங்க வச்சுடுங்க அப்படின்னு சொல்வது தர்மம். தானம் என்பது என்ன அப்படின்னா, ஒருத்தர் நம்மகிட்ட ஒரு 10 ரூபா செலவு கொடுங்க, ஒரு டீ குடிக்க கொடுங்க அப்படின்னு கேட்டு அதற்கு பிறகு நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் அது என்ன சொன்னான்னா தானம். ஓகேவா? இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கிடுங்க. ஒருத்தர் வந்து ஒரு மனிதன் எதிர்பார்க்காமல் செய்வது தர்மம். எதிர்பார்த்து செய்வது என்ன சொன்னான்னா தானம். அவர் கேட்கிறார், நம்ம கொடுக்கோம். அவர் கேட்காம நம்ம கொடுத்தோம்னா அது தர்மம். இதை ரெண்டையும் எல்லா மனிதனும் புரிந்து கொள்ளணும். மெயின் சப்ஜெக்ட் இது. சரி, கர்மம்னா என்னது? ஜோதிட சாஸ்திரத்தில் கர்மம் என்பது செயல், தொழில். செயல், தொழில். இப்ப நம்ம என்ன கர்மாந்திரத்திற்கு பிறந்தனோம் அப்படின்னு சொல்லுவது பூரா அந்த ஆதிபத்தியம் உடையதான். அப்ப கர்மம் என்பது ஒருத்தருடைய செயலுக்கு நாம் உதவி புரிவது. இப்ப நம்ம ஜோதிடம் படிச்சிருக்கிறோம். ஜோதிடம் படிச்சிருக்கிறோம் அப்படிங்கும்போது சில பேருக்கு என்ன சொன்னான்னா, நாம் பிரதி உபகாரம் எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு நம்மால் முடிந்த ஒரு அவர்களுடைய செயல்பாட்டுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுப்பது. சில பேர் வருவாங்க, காசு கம்மியாக வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க சூழ்நிலைகள் அவர்களுடைய தன்மைகளை பொறுத்து, சரி சில பேர்கிட்ட கரெக்டாக வாங்குவோம் காசு, 1000 ரூபானா 1000 ரூபா தான் அப்படின்னு வாங்குவோம். சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர்களை பார்த்து அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தோன்னா நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதை கொடுத்துட்டு போங்க. இது நாம் பார்க்கின்ற கர்மாவை வைத்து பிறருக்கு உதவி. இப்போ ஒரு ஹோட்டல் இருக்கு, ஹோட்டல் பண்ணுவோம், ஹோட்டல் தொழில் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து அவர் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரோ, அவர் ஹோட்டல் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவரால் என்ன செய்ய முடியும்? இந்த என்னுடைய கடையில் 2 இட்லி ஒரு வடையும் சாப்பிடுவோம், ஒரு டீ சாப்பிடுவோம். இது வந்து கர்மம். தான் செய்கின்ற தொழிலை வைத்து அதனால் ஒருத்தருக்கு உதவி செய்வது. இப்ப புரிஞ்சிருச்சா? தர்மம், தானம், கர்மம். நாம் என்ன தொழில் பண்ணுகிறோமோ அந்த தொழில் மூலமாக நாம் யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி ஒன்று ஜோதிட கட்டத்துக்குள்ள இருக்கு. அது யாருக்கும் தெரியாது, இன்னைக்கு தெரிஞ்சுக்கிடு. எப்ப வந்து அதிகமாக வந்து என்ன சொன்னா, ஜோதிட சாஸ்திரத்துல சந்திரனை பயன்படுத்தி தான் இதை கண்டுபிடிக்கணும். சந்திரன் நின்ற இடத்திற்கு 10வது ராசியில், 10வது ராசி எடுத்துக்கிடணும். சந்திரன் நின்ற ராசிக்கு, சந்திரன் நின்ற இடத்திற்கு 10வது ராசி எடுத்துக்கிடுங்க. அதில் எந்த கிரகம் உச்சமாகிறதோ அந்த கிரகத்திற்கு தர்மம் பண்ணுங்க. சந்திரன் நின்ற இடத்திற்கு 10ஆம் இடத்தில் நேசமாகிற ஒரு கிரகம் இருக்கும், அந்த கிரகத்திற்கு கர்மம் பண்ணுங்க. கர்மம்னா என்னது? நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறை சார்ந்த உதவிகளை நீங்கள் அவர்களுக்கு பண்ணலாம். ஏன்னா உங்ககிட்ட அதானே இருக்குது. நீங்க என்ன தொழில் பார்க்குறீங்களோ அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா, நீங்க இப்போ ஒரு அரசாங்க வேலை பார்க்குறாரு, அங்க வந்து வர்றாங்க.
எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு அப்போ
வந்து அவரால் முடிஞ்ச உதவி என்ன சார், நான் இந்த இடத்துல இருக்கேன், நான் சொன்னா கேட்பாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அது
தர்மம்
சார்ந்த உதவி. தர்மம் சார்ந்த உதவி என்பது நாம் சொல்லாம செய்யணும். இதுல எல்லாருக்கும் குழப்பம்லாம் வர வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் உச்சமாகிற கிரகம் யார், அதற்கு தர்மம் பண்ணுங்கள். தர்மம் பண்ணுவது என்பது அது எந்த கிரகமோ அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவ உறவுகளுக்கு கேட்காமலே கொடுப்பதுதான் தர்மம்.
அதே சமயத்தில் கர்மம் என்பது உங்களுடைய தொழில் 10ஆம் இடம், ராசிக்கு 10ஆம் இடத்தில் நீசமாகிற கிரக காரக உறவுகளுக்கு நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறை சார்ந்த உதவிகளை, நீங்கள் அவர்களுக்கு பண்ண முடியும். உங்களால் அதை தானே பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து நீங்க பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் இதனால் என்ன நடக்கும்? கண்டிப்பாக உங்களுடைய சந்ததி சிறப்பாக இருக்கும், நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. இதனால் வரைக்கும் என்ன சொன்னா, யாருக்கு தர்மம் பண்றது, யாருக்கு கர்மம் பண்றது அப்படிங்கிறது தெரியாம இருந்திருப்பீங்க. யாருக்கு தர்மம் பண்றது? இப்போ ஒரு விளக்கம் சொல்றேன். இப்போ ஒருத்தர் வந்து மேச ராசி, மேச ராசி அப்படின்னு சொல்லி 10ஆம் வீடு எது? மகரம். மகரத்தில் உச்சமாகின்ற கிரகம் யாரு? மகரத்தில் உச்சமாகின்ற கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய் என்று சொன்னால் சகோதர உறவு. செவ்வாய் என்று சொன்னால் சகோதர உறவு. அந்த செவ்வாய் காரகமுடையனா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்க செவ்வாய் ஆதிபத்தியம் உடையவங்க, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்க செவ்வாய் ஆதிபத்தியம் உடையவங்க, அத்லெட்டிக்ஸ் சார்ந்த விளையாட்டுத்துறை சார்ந்தவங்க செவ்வாய் சார்ந்தவங்க, கடினமான வந்து என்ன சொல்றான்னா வந்து எக்ஸசைஸ் பண்ணி வந்து என்ன சொன்னா விளையாட்டு வீரர்கள் வந்து செவ்வாய் சார்ந்த இவர்களுக்கு நீங்கள் கேட்காமலே தர்மம் பண்ணலாம். கேட்காமலே தர்மம் என்பது கேட்காம கொடுப்பது. சரி, அதே மகரத்துல குரு நேசம். அப்ப குரு நேசம் என்று சொன்னால் அறிவு சார்ந்த பெரியோர்களுக்கு நீங்கள் உங்கள் தொழில் சார்ந்த உதவிகளை, தொழில் சார்ந்த இப்போ ஒரு உதவிகள்னா இப்போ ஒரு டெய்லரா இருக்கீங்கன்னு வைங்களேன். அப்ப அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு அந்த நபர் ஒரு துணியை கொண்டு வர்றாரு, அதுல ஒரு தையல் போட சொல்றாரு. போட்டுட்டு ஐயா ரொம்ப நன்றி, ஒன்றும் வேண்டாம் ஐயா, நீங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கொண்டு போங்க ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை தான் கர்மம். கர்மம் செய்யுங்க அப்படிங்கிறது. கர்மம்னா ஜோதிட சாஸ்திரத்தில் தொழில் செயல் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப இப்படி சார் சொல்லிட்டீங்க, மேசராசிக்கு வந்து 10ல செவ்வாய் உச்சம், குரு நீசம். சில இடங்கள்ல ஆட்சி மட்டும்தானே சார் இருக்குது, நீச்சம் ஒண்ணும் இல்லையே. இப்ப மிதுனத்தில் புதன் ஆட்சி, கன்னியில் புதன் ஆட்சி, அதற்கடுத்து தனுசுல வந்து குரு ஆட்சி, மீனத்திலையும் குரு ஆட்சி. இந்த நாலு வீட்டு தனுசுல வந்து குரு ஆட்சி, ஆனா மீனத்துல வந்து என்ன சொல்றான்னா அங்க புதன் நீச்சமாகிறார். ஓகேவா? அப்ப இந்த நீச்சமாகாத வீடுகள் உங்களுக்கு லக்கி. 10ஆம் இடமும் வந்தா லக்கி. இப்ப வந்து என்ன சொல்றான்னா கன்னி லக்கணமா ஒருத்தர் பிறந்துட்டீங்க, அங்க புதன் ஆட்சி, புதன் சார்ந்த உறவுகளுக்கு தர்மம் பண்ணுங்க. அங்க நீச்சம் எதுவும் ஆகலை, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதே வந்து என்ன சொன்ன தனுசு லக்கணம் பத்துக்குடையவர் தனுசு ராசி பத்துக்குடையவர் யாரு? கன்னி. அங்க வந்து என்ன சொன்னான்னா அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா யாரு? புதன் ஆட்சி, ஆனால் சுக்கிரன் நீச்சம். சுக்கிரன் நீச்சம். அப்ப எந்தெந்த இடங்களில் வந்து நீச்சம் ஆகாது இருக்குதுன்னா மிதுனத்தில் நீச்சம் கிடையாது, அதற்கு 7ஆம் வீடான தனுசில் நீச்சம் கிடையாது. ஓகேவா? கும்பத்தில் நீச்சம் கிடையாது, சிம்மத்தில் நீச்சம் கிடையாது. சிம்மத்துல யாரும் நீச்சம் இல்லை, ஒண்ணு சூரியன் ஆட்சி தான். அப்ப மேசத்துல வந்து என்ன சொல்றான்னா சூரியன் உச்சம், சனி நீச்சம். ரிஷபத்தில் வந்து என்ன சொல்றான்னா ராகு நீசம், சந்திரன் உச்சம். கடகத்தில் குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். அதற்கடுத்து கன்னியில் வந்து புதன் ஆட்சி, மூலத்திரிகோணம், சுக்கிரன் நீச்சம். துலாத்தில் சூரியன் நீச்சம், சனி உச்சம். விருச்சிகத்தில் சந்திரன் நீசம், கேது உச்சம். ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப மகரத்துல வந்து என்ன சொல்றான்னா குரு நீச்சம், செவ்வாய் உச்சம். இதை எடுத்துக்கிடுங்க. இப்படி எடுத்துக்கிட்டு வந்து என்ன சொன்னா உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் எந்த கிரகம் உச்சமாகிறதோ அந்த கிரகத்திற்கு கேட்காமலே தர்மம் பண்ணுங்கள். அது மனிதர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, தெய்வங்களாக இருந்தாலும் பரவாயில்லை. காரத்துவம் வந்து எந்த கிரகம் உச்சமாகிறதோ அந்த காரத்துவமுடைய அமைப்புகள் தெய்வமாக இருந்தாலும், நாற்கால் ஜீவனாக இருந்தாலும், மனிதனாக இருந்தாலும் கேட்காமலே தர்மம் பண்ணுங்க. நீச்சமான உறவுகளுக்கு உங்களுடைய செயல் என்று சொல்லக்கூடிய கர்மத்தால் உதவி செய்யுங்க.
இதுதான் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய யோகத்தை கொடுக்கும். இப்ப எப்படி வருவோம்? மேசம் 10ஆம் இடமாக வந்தால் அங்கே சூரியன் உச்சம். சூரியன் உச்சம்னா என்ன என்ன அப்படின்னா, சூரியன் உச்சம். சூரியன் உச்சம்னா சூரியன் ஆதிபத்தியமுடைய உறவுகளுக்கு சிவன் கோவிலுக்கு கேட்காமலே தர்மம் பண்ணுங்க. சனி நீச்சம், ஏழை கூலி தொழிலாளர்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்களுக்கு உங்களுடைய தொழில் மூலம், தொழில் என்பது கர்மா, அந்த தொழில் மூலம் ஒரு உதவி செய்யுங்க. தொழில் மூலம் நம்ம என்ன தொழில் பார்த்தோமோ அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் யாருக்கு வேணாலும் நம்ம உதவி செய்யலாம். அதே ரிஷபத்தில் சந்திரன் உச்சம், தாய் சார்ந்த உறவுகளுக்கு கேட்காமலே தர்மம் பண்ணுங்க. ராகு நீச்சம், முன்னோர்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ராகு என்று சொன்னால் தாத்தா. வயதானவர்களுக்கு என்ன உங்களுடைய நீங்கள் பார்க்கின்ற தொழில் ரீதியாக உதவி செய்யுங்க. மிதுனம் பத்துக்குடையவராக வந்தால் அங்கு ஆட்சி வருகின்றவர் புதன். புதன் என்று சொல்லக்கூடிய காரகத்துவ உறவுகளுக்கு தர்மம் பண்ணுங்க. அங்கே எந்த கிரகம் நீச்சம் இல்லை, ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கடகத்தில் குரு உச்சம், குரு ஆதிபத்தியமுடைய நபர்களுக்கு கேட்காமலே தர்மம் பண்ணுங்கள். அங்கே செவ்வாய் நீச்சம், சகோதர உறவுகளுக்கு உங்களால் முடிந்த உங்கள் தொழில் ரீதியான ஹெல்ப் பண்ணுங்க. அது எப்படி வேணாலும் பண்ணலாம். அது சகோதர உறவுகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அது உங்க தொழில் ரீதியாக இருந்தது என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணுங்க. சிம்மம், அங்க சூரியன் வந்து ஆட்சி. அப்ப தந்தை வழி உறவுகளுக்கு கேட்காமலே தர்மம் பண்ணுங்க. அங்க அதுக்கடுத்து கன்னியில புதன் வந்து மூலத்திரிகோணம் ஆட்சி, சுக்கிரன் நீசம். அப்ப புதனுடைய காரத்துவ உறவுகளுக்கு, கல்விக்கு, போக்குவரத்திற்கு எல்லாத்துக்கும் நீங்க கேட்காமலே தர்மம் பண்ணலாம். மிதுனத்திலேயே வந்து என்ன சார் புதன் ஆட்சி அப்படிங்கிறதுனால பள்ளி குழந்தைகளுக்கு தாராளமாக தர்மம் பண்ணலாம். சுக்கிரன் வந்து கன்னியில நேசமாக இருக்கின்ற காரணத்தினால ஏழை பெண்களுக்கு திருமண உதவி நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் ரீதியாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க.
அதற்கடுத்து என்ன சொன்னா துலாத்தில் சனி உச்சம். அப்ப சனி உச்சம்னா நல்ல வந்து என்ன சொன்னான்னா வந்து தொழில் பார்க்குற நல்ல திறமையான நபர்களுக்கு, உச்சமான நல்ல நபர்களுக்கு அவர்களுக்கு தர்மம் பண்ணுங்க. இந்த கான்ட்ராக்ட் பிடிச்சி வேலை பார்ப்பாங்க. கான்ட்ராக்ட் பிடிச்சி 10 பேரை வச்சு வேலை பார்க்குறவருக்கு இப்போ அதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஃபோர்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காரத்துவமுடைய ஆள்களுக்கு 10 பேரை வச்சு வேலை செய்கிறவன் ஃபோர்மேன். அவனுக்குள்ள 10 பேர், அவனுக்கு தர்மம் செய்யுங்க. அதே சமயத்தில் சூரியன் நீசம். அப்போ சூரியன் நீசம் அப்படின்னு சொல்லி வரும்போது ரொம்ப வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற அந்த அப்பா மாதிரி ஆதிபத்தியம் உடையவர்கள் ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பாங்க. அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அதே சமயத்தில் விருச்சிகத்தில் வந்து கேது உச்சம். அப்படிங்கும்போது என்ன, கேது உச்சம் என்று சொன்னால் சாமியார்களுக்கு கேட்காமலே தர்மம் பண்ணுங்க. கேதுன்னா சாமியார் ஆண்டி. அங்கே சந்திரன் நீச்சம். தாய் காரகம் உடைய உறவுகளுக்கு உங்களால் முடிந்த உங்கள் தொழில் ரீதியான உதவிகளை செய்யுங்க. அங்கே குரு தனுசில் வந்து குரு ஆட்சி. அப்ப குரு ஆதிபத்தியமுடைய ப்ரொஃபஸர் இந்த மாதிரி வந்து என்ன சொன்னாலும் குரு ஆதிபத்தியமுடைய நபர்களுக்கு வஸ்திர தானம் வந்து கேட்காமலே பண்ணலாம். அதே சமயத்தில் மகரத்தில் வந்து செவ்வாய் உச்சம். அப்போ செவ்வாய் உச்சம் என்பது வந்து போலீஸ் துறை. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து doctors, fire service, காக்கி சார்ந்த அனைத்து யூனிஃபார்ம் சர்வீஸுக்கும் கேட்காமலே தர்மம் பண்ணுங்க. அது இனிமேல் நீங்கள் வந்து இதை சிந்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அங்கே குரு நேசம், வறுமை கோட்டில் வாடிக்கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர் வந்து என்ன சொன்னா பிராமணால் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க, கையேந்துவதற்கு கூச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை தொழில் முறையாக செய்யலாம், பண உதவியாக கூட செய்யலாம். நம்ம வேலை பார்க்குற வர்ற காசு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம அந்த என்ன தொழில் பார்க்குறோமோ அந்த தொழிலில் வந்து ஒரு காசு வந்துச்சுன்னா அதை வந்து உதவி பண்ணலாம். கும்பத்தில் சனி ஆட்சி. அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா 10 பேரை வச்சு வேலை பார்க்குறவனுக்கு அவர்களுக்கு தலைவனாக இருக்கிறவனுக்கு நீங்கள் தர்மம் பண்ணுங்க. மீனத்தில் சுக்கிரன் உச்சம். அப்ப சுக்கிரன் உச்சம் அப்படிங்கும்போது நல்ல வசதியான வாழ்க்கை பெண்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு தேவை என்பது இருக்கும், அதை தர்மமாக கொடுங்கள். புதன் நேசம், நலிந்த இந்த மாதிரி அநாதை இல்லங்கள்ல படித்து கொண்டிருக்கிற ஊனமான குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள். இதுதான் உங்க ஜாதகத்தோடைய உண்மையான ஃபேக்ட். இந்த ஃபேக்டுகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும் என்று கூறி, இது சந்திரனுக்கு 10ஆம் இடம் சார்ந்த விஷயம்தான். அப்ப சந்திரனுக்கு 10ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் உச்சமான கிரகத்திற்கு தர்மத்தையும் நீச்சமான கிரகத்திற்கு கர்மத்தையும் செய்யுங்கள். கர்மம் என்பது அவர்களுக்கு, கர்மம் என்பது ஒரு தொழில் செயல். அவர்கள் சார்ந்த ஒரு செயலுக்கு உங்களால் ஒரு முடிந்த உடல் உழைப்பாக இருந்தால் சரிதான், அவர்களுக்கு ஒரு செயலுக்கு தேவையான உதவியாக இருந்தாலும் சரிதான். இப்போ ஒரு தாலுகா ஆஃபீஸ்லேயே ஒருத்தன் போய் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்குள்ள வந்து திண்டாடிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்கிறதுனா கூட்டி போய் சீக்கிரம் கொடுத்துருக்கு, இதுக்கு உண்டான செலவை நான் கொடுத்துறேனால அதே உதவி. அது கர்மம் சார்ந்த உதவி. கர்மம் என்பது தொழில் சார்ந்த உதவி. தர்மம் என்பது கேட்காமலே செய்யப்படுகின்ற ஒரு உதவி. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யாரும் குழப்ப வேண்டாம். இது எனக்கு தெரிந்த வரைக்கும் நான் என்னுடைய கர்மாவை சரியாக பிடித்திருக்கிறேன். என்னுடைய கர்மாவை நான் சரியா பிடிச்சிருக்கிறேன். அதனால எனக்கு என்ன சொன்னா அதுல பெரிய பாதிப்புகள் தன்மையில் வளர்ச்சி இருக்கிறது. நீங்களும் இதை புரிந்து கொள்ளுங்கள். 1க்கு 2 தடவை வீடியோ படிங்க. ரொம்ப ஷார்ட்டான தான். சந்திரனுக்கு 10ஆம் இடத்தில் உச்சமாகின்ற கிரகத்திற்கு தர்மம், சந்திரனுக்கு 10ஆம் இடத்தில் நீச்சமாகின்ற கிரகத்திற்கு என்ன சொன்னான்னா நீங்கள் கர்மம் செய்யுங்கள் என்று சொன்னால், கர்மம் என்பது என்ன சொன்னால் 10ஆம் இடம் என்பது தொழில், தொழில் ரீதியான உதவிகள் அந்த நீச்ச கிரகத்திற்கு நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்வாங்கு வாழ்வீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. இன்றைக்கு இந்த வீடியோவை போட இறைவன் அருள் கொடுத்தான், செய்துவிட்டேன். நீங்கள் பரிசித்து பார்த்து வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.